எனது மதம் பாரதம், எனது கொள்கை பாரதம், எனது காதல் எனது கோயில் எனது தெய்வம் பாரதம். கேக்குதா? எனது மதம் பாரதம், எனது கொள்கை பாரதம், எனது காதல் எனது கோயில் எனது தெய்வம் பாரதம். தெய்வமே வியந்து நின்ற முனிவர் வாழும் நாடு, தேவரும் குளிக்க ஏங்கும் கங்கை ஓடும் நாடு. தெய்வமே வியந்து நின்ற முனிவர் வாழும் நாடு, தேவரும் குளிக்க ஏங்கும் கங்கை ஓடும் நாடு. உய்வதற்கு வழியை சொன்ன ஒரே ஒரு நாடு, உய்வதற்கு வழியை சொன்ன ஒரே ஒரு நாடு. உடலில் சுடரும் உண்மையினை உறக்கச் சொன்ன நாடு. எனது மதம் பாரதம், எனது கொள்கை பாரதம், எனது காதல் எனது கோயில் எனது தெய்வம் பாரதம். கடவுள் வந்து தலையசைத்து கவிதை கேட்கும் நாடு, காதல் கானம் மோனம் யாவும் கலந்து பாயும் நாடு. கடவுள் வந்து தலையசைத்து கவிதை கேட்கும் நாடு, கானம் உம் காதல் கானம் மோனம் யாவும் கலந்து பாயும் நாடு. உடலில் வாழ்ந்து யோக ஞான உச்சம் தொட்ட நாடு, உடலில் வாழ்ந்து யோக ஞான உச்சம் தொட்ட நாடு. உலகில் எளிய மனிதனாக உலவச் சொன்ன நாடு. மரணம் ஜனனம் மானுடத்தை தெய்வம் வந்து மணந்து கொண்ட நாடு. மரணம் ஜனனம் விழிகளான மதர்ப்பு மிக்க நாடு. மானுடத்தை தெய்வம் வந்து மணந்து கொண்ட நாடு. மரணம் ஜனனம் விழிகளாக மதர்ப்பு மிக்க நாடு. நானும் விரும்பி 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 உன் புனைந்த நாடு. நானும் விரும்பி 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 உன் புனைந்த நாடு. நான் நாயாக பிறந்தாலும் இதுவே என் நாடு. நான் நாயாக பிறந்தாலும் இதுவே என் நாடு. எனது மதம் பாரதம், எனது கொள்கை பாரதம், எனது காதல் எனது கோவில் எனது தெய்வம் பாரதம். அனைவருக்கும் வணக்கம். முதலில் என்னுடைய இனிய நண்பர், ராமபக்தரும் தேசபக்தரும் கலந்த அற்புத கலவையாக விளங்குகின்ற வாசு ஸ்ரீனிவாசனுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கமும் நன்றியும் இந்த நிகழ்ச்சியில என்னை அழைத்ததற்கு. இங்கே இருக்கிறவர்கள் எல்லோரும் என்னுடைய நண்பர்களே. ஏனென்றால் இங்கு கூடியிருப்பவர்கள் ஒத்த உணர்ச்சிகள் இல்லாமல் கூடுவதற்கு வாய்ப்பே இல்லை. எங்கெங்கே நாம ஒத்துப்போகிறோமோ அந்தந்த ஒத்துப்போதல் இருக்கிறவர்கள் தான் இங்கே கூடியிருக்கிறீர்கள். அதனால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறப்பான வாழ்த்துகள். என்னுடைய அன்புக்குரிய சோபனாவுக்கும் அஸ்வத்தாமாவுக்கும் என்னுடைய சிறப்பு வாழ்த்துக்கள். சுப்புவை புகழ்வது பாராட்டுவது என்பது என்னை நான் புகழ்ந்து கொள்வது போல் ஒரு கூச்சமான விஷயம். நம்மை இன்னொருவர் புகழ்ந்தால் நன்றாக இருக்குமே என்று நாம் நினைப்பது போல்தான் எனக்கு சுப்புவை பற்றியும் இருக்கிறது. இவனை யாராவது புகழ்ந்தால் அதை கேட்போமே, நன்றாக இருக்குமே என்று நான் எண்ணிக்கொள்ளுவேன். சுப்புவுக்கும் என்னை பற்றிய எண்ணம் அப்படித்தான். சுப்புவும் அப்படித்தான் இருப்பார். நண்பர்கள் ஒருவரை ஒருவர் புகழ்ந்து கொள்வதில்லை, ஒருவரை ஒருவர் உண்மையை உணர்த்தி உயர்த்துகிறவர். எந்த விதமான விளக்கங்களும் தேவைப்படாத ஒரு அற்புதமான நட்பு எங்களுடைய நட்பு. நாற்பத்தி எட்டு ஆண்டு காலமாக அப்படியே இன்றைக்கு பூத்த மாதிரி இன்றைக்கும் அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு ஒரு பரஸ்பரம் ஒரு சங்கடம் இருக்கிறது. அது என்னவென்று கேட்டால், நாங்கள் ஒருவரை ஒருவர் மிக நன்றாக தெரிந்தவர்கள். உங்களுக்கு தெரியாது அது எப்பேற்பட்ட சங்கடம் என்று. இப்படி நட்பு அமைந்தால் தான் உங்களுக்கு புரியும். மிகவும் என்னை மிகவும் நன்றாக தெரிந்தவன் சுப்பு, அவனை மிகவும் நன்றாக அறிந்தவன் நான் என்று இயல்பாகவே என்னால் சொல்லிவிட முடியும். இந்த பரஸ்பரமான சங்கடம் எங்களை இந்த சபை வரைக்கும் அழைத்து வந்திருக்கிறது. என்று சுப்புவை ஊர் கூடி உலகம் கூடி கொண்டாடுவது என்பது எனக்கு தொடர்ந்து நெகிழ்ச்சியை தருகின்ற, மகிழ்ச்சியை தருகின்ற ஒன்று. அதனால் உங்கள் எல்லோரையும் வணங்கி உங்களுக்கு நன்றி சொல்லி அதன் மூலம் நான் சுப்புவை பாராட்டி புகழ்ந்த பெருமையை, மகிழ்ச்சியை அடைந்து கொள்ளுகிறேன். சுப்புவை சுப்புவை நான் புகழ்வதை காட்டிலும் அவனிடமிருந்து நான் என்ன கற்றுக்கொண்டேன் என்று சொன்னால் பொருத்தமாக இருக்கும். பாரதி சொல்வான், பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்தனவே என்பான். பாரத பூமி பார்க்கலாம் திலகம், நீர் அதன் புதல்வர் என் நினைவகற்றாதீர். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீர் அதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர் என்று பாரதி சொல்லும் போதெல்லாம், அரவிந்தர் பாரதத்தை பாரத மாதாவாக கருதிய போதிலெல்லாம், விவேகானந்தர் இந்த நாட்டை வலம் வருவதன் மூலமே ஒருவன் முக்தி அடைந்து விட முடியும் என்று உறுதியாக முழங்குகின்ற போதிலெல்லாம், இது அவர்களுக்கு மட்டுமே சாத்தியம் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். சுப்புவை பார்த்து அவனுடன் பழகும் பொழுதுதான் அவனும் அப்படி இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டேன். இந்த நாட்டை இது தெய்வமாகவே பார்க்கிறவன் சுப்பு, தேசத்தை தெய்வமாக பார்க்கிறவன்.
தெய்வத்தை தேசமாக பார்க்கிறவன், இந்த இரண்டும் கலந்திருப்பவன். எனக்கு அது ஒரு அதிசயமாக இருந்தது. எனக்கு மிகுந்த அது ஊக்கம் அளிப்பதாக இருந்தது. எதெல்லாம் ஒரு ஐடியல், அது எங்கேயோ தள்ளி இருக்கிறது, நம்மால் இதை பயில முடியாது என்று நினைத்தேனோ அதை பயின்று கொண்டிருக்கிறவன், அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறவன் ஒருவன் எனக்கு உற்ற நண்பனாக வாய்த்தது என்பது பராசக்தி என கழித்த கொடைகளிலெல்லாம் பெரும் கொடை என்று நான் கொண்டாடுவேன். இதைத்தான் நான் சுப்புவிடமிருந்து கற்றுக்கொண்டேன். அவன் என்ன கற்றுக்கொண்டான் என்று பார்த்தால், இமயம் முதல் இந்த கும குமரி வரை இந்த நாடு என்பது ஒரே தேசம் என்பது ஆஹ் அவனுக்கு ஒரு ஒரு இன்டெலெக்சுவல் ரியலைசேஷனாக இல்லை. அவனுடைய அடிப்படை மனதினுடைய இயல்பாகவே அது இருந்தது. என்னுடைய தந்தையார் இதை அழகாக சொல்வார். இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்றால், a country that was always one has been placed under the necessity of discovering itself as one. This is the toil of integration. இன்றைக்கு ஒருங்கிணைப்பதற்கு நம் முன்னே இருக்கின்ற மிகப்பெரிய சவால் என்னவென்றால், என்றைக்கும் ஒன்றாகவே இருந்த நாடை ஒன்றுபடுத்த வேண்டிய துர் துர்பாக்கியமான நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதை. இந்த ஒற்றுமை என்பது ஒருபோதும் பூகோள ரீதியா இது ஒரே ஒரு தீபகற்பமாக இருப்பதால் ஏற்பட்டதல்ல. என்றைக்கும் இது அரசியலால் ஏற்பட்டதும் அல்ல, ஏற்பட போவதும் அல்ல. இது இந்த நாட்டினுடைய அடிநாதம் ஆன்மீகம். இந்த ஆன்மீகம் தான் இதை எப்பொழுதும் இணைத்து வைத்திருக்கிறது. அரசியல் பிரிக்க பிரிக்க ஆன்மீகம் இணைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய அதிசயம் தொடர்ந்து நிகழ்கின்ற ஒரே தேசம் இந்தியா தான். இன்றைக்கு அதிலும் ஒரு மாற்றம் பராசக்தி கருதி இருக்கிறாள் போலும். அந்த அரசியலிலும் ஆன்மீகம் சார்ந்த அரசியலை கலந்து ஒரு நல்ல ஒளி காட்டுகிறாள். கிருதயுகம் எழுகமாதோ என்று பாரதி கொண்டாடக்கூடிய அந்த தரிசனத்தை நமக்கு பராசக்தி காட்டுகிறாள் என்றே தோன்றுகிறது. இந்த நம்பிக்கை எப்படி பார்க்கிறோம் என்றால், இன்றைக்கு தமிழ்நாட்டை பார்க்கும் பொழுது என்றைக்கும் ஒன்றாயிருக்கின்ற தேசம், அதன் காரணம் ஆன்மீகம் என்பதை எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற தேசம் tamilnadu. இந்த தமிழ் பகுதி என்பது அப்படித்தான் இருந்திருக்கிறது. வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத மிக உச்சகட்டமான ஒரு பண்பாடு இந்த தமிழ்நாட்டிலே இருக்கிறது. அதுக்கு பேர் தான் டெம்பிள் கல்ச்சர். இந்த கோயில் வழிபாடு நீங்க பார்த்தீர்களானால் அதில் இருக்கக்கூடிய கோவில்களின் எண்ணிக்கை, பக்தர்களின் எண்ணிக்கை, வழிபாட்டு முறைகள் இருக்கக்கூடிய விதங்கள், விதானங்கள், இவற்றை நீங்கள் பார்த்தீர்களானால் தமிழ்நாட்டில் இருப்பது போல் எங்கும் இல்லை என்று நீங்கள் சொல்லலாம். நான் ஒரு முப்பத்தி ஏழு முறை இமயத்துக்கு சென்று வந்திருக்கிறேன் என்ற தகுதியின் அடிப்படையில், கும்பமேளாவையும் நான் கண்டிருக்கிறேன் என்ற தகுதியின் அடிப்படையில் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இந்த டெம்பிள் கல்ச்சர். ஆனா இன்றைக்கு எப்படி இருக்குது தமிழ்நாட்டினுடைய ஆன்மீக நிலை ஒரு பக்கம், அரசியல் நிலை ஒரு பக்கம். ஆன்மீக நிலைக்கு ஆன்மீக நிலையிலிருந்து தாழ்ந்து சமய நிலையில் தான் இருக்கிறது tamilnadu. ஒரு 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 காலகட்டத்தில், தேவார காலத்தில் அழைத்தால் வருகிறவன் ஆண்டவன் என்கின்ற நம்பிக்கை நாயன்மார்களுக்கு மட்டுமல்ல அன்பர்களே, மக்களுக்கும் இருந்தது. இல்ல இல்ல இதை இந்த அப்படி நாம் தவறா சொன்னோம்னா சிவன் நம்மளை தண்டித்து விடுவான், இது தவறு என்று அந்த பண்பாடு அவர்களுக்கு இருந்தது. அந்த அளவுக்கு ஆண்டவன் அணுக்கமாக இருந்தான். ஆண்டவன் ஒருபோதும் விலகிச் செல்வதில்லை, நாம் தான் விலகி வந்திருக்கிறோம், அவனை விலக்கி வைத்திருக்கிறோம் என்பதாக இன்றைக்கு இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, இன்னைக்கு தமிழ்நாட்டுல கடவுள் நம்பிக்கை, கோவில் வழிபாடு வலுவாக இருக்கிறது. ஆனா அதுல என்ன ஒரு முழுமை பெறாத ஒரு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நம்பிக்கைக்கு ஆதாரமாக எது இருக்கிறது என்று நீங்கள் பார்க்க வேண்டும். நம்பிக்கைக்கு ஆதாரமாக நிர்பந்தம் இருக்கக்கூடாது. நம்பிக்கைக்கு ஆதாரமாக அச்சம் ஒருபோதும் இருக்கக்கூடாது. நம்பிக்கைக்கு ஆதாரமாக சம்பிரதாயம் மட்டும் இருந்து பயனும் இல்லை. நம்பிக்கைக்கு நேசம் ஆதாரமாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நம்பிக்கைக்கு நம்பிக்கை தான் ஆதாரமாக இருக்க வேண்டும். நம்புவதே வழி என்ற மறைதனை நாம் இன்று நம்பிவிட்டோம் என்று பாரதி கூவுவான். அதுல மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் எதை பிரதிபலிக்கிறோம் என்கின்ற நம்பிக்கையை இழந்து விட்டோம். We have lost a sense of belonging to this land. முன்னர் நாடு திகழ்ந்த பெருமையும் மூண்டிருக்கும் இந்நாளின் நிகழ்ச்சியும் பின்னர் நாடொரு பெற்றியும் தேர்கிலார் பேடிக் கல்வி பயின்றுடல் பித்தர்கள் என்ன கூறி மற்றெங்கண் உணர்த்துவே நீ இவர்க்கென் உள்ளம் எரிவதேன்னு பாரதி குமுறுவான். அது இன்னைக்கு அப்படியே தான் இருக்கிறது. நம்முடைய நாட்டினுடைய உண்மையான வரலாறு நமக்கு தெரியவில்லை, நம்மவர்களால் மறைக்கப்பட்டது. அது நம்மவர்களே இப்ப வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனக்கு இது தெரியாதே என்று சொல்லி பயனில்லை. எனவே சுருக்கமாக சொல்வதானால், இந்த பண்பாட்டினுடைய மறுமலர்ச்சி என்பது தமிழ்நாட்டிலே வீட்டிலிருந்து தொடங்க வேண்டும். இதுல எப்படின்னா, ஒரு வீட்டினுடைய நலன் என்பது நாட்டினுடைய நலனை பொறுத்தேதான் அமையும். Your individual wellbeing depends entirely on the welfare of the nation. அப்படிதான் அது உண்மை. ஆனால் மாற்றம் என்பது வீட்டிலிருந்து தொடங்க வேண்டும். ஏற்றம் என்பது நாட்டினுடைய நலனுடைய பிரதிபலிப்பாக நமக்கு விளையும். நம்ம அதை பழக வேண்டும். எல்லா பண்டிகைகளையும் கொண்டாட வேண்டும். எதற்கு கொண்டாடுகிறோம் என்று புரிந்து கொண்டு கொண்டாட வேண்டும். கொண்டாட்டம் மட்டுமே இருக்கக்கூடாது. ஒரு சினிமா ஆட்டமாக போய்விட்டது ஒரு பண்டிகை கொண்டாட்டம் என்பது. அப்படி இல்லாமல் அதற்கு பின்னணி என்ன, அதனுடைய வரலாறு என்ன, அதனுடைய தத்துவம் என்ன என்பதெல்லாம் புரிந்து கொண்டு நம்முடைய குழந்தைகளுக்கும் எடுத்து சொல்லி அதை நம்ம முதலிலே கொண்டாட வேண்டும். அப்பதான் நமக்கு அது மக்களுக்கும் அது பரவும், நம்முடைய சந்ததியருக்கும் நமக்கு பரவும். பையங்க கேள்வி கேட்டா நமக்கு பதில் சொல்ல தெரியும், நமக்கு தெரியல. நமக்கே அந்த கேள்விகள் இருப்பதனால நம்ம அதை அதே பூடகமாக கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். இந்த நிலைமை மாற வேண்டும். இப்போ மாயைக்கு மாயை மருந்து, இந்த திராவிட மாயை சுப்புனுடைய ஃபேமஸ் புக். அந்த மாயைக்கு எது மருந்துன்னா இன்னொரு மாயை தான். என்ன இப்படி சொல்றீங்களே அப்படின்னு கேட்டா, தீ வைக்க தீ அணைக்க தீ வைப்பார் திக்கறிந்த நுண்ணியர் மாயைக்கு மாயை மருந்து. இது என்னுடைய குறள். காட்டுல தீ பரவும் பொழுது தீயணைக்க கூடியவர்கள் இன்னொரு பக்கத்துல அந்த தீயை மூட்டி விட்டு இந்த தீயை அந்த திசையை நோக்கி செலுத்தி அணைப்பார்கள். அப்படியும் சில மாற்றங்களை கொண்டு வரலாம். இதை விளக்குவதற்கு இல்லை. அப்படியும் சில மாற்றங்களை கொண்டு வரலாம். மனமாற்றம் ரொம்ப முக்கியம். நம்ம மனசுல இந்த இந்த பாரத நாடு இதனுடைய பழமை பெருமை மிக்கது. இன்றைக்கு நாம் சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள், பல நோய்கள், பல சமுதாய பிணிகளுக்கு உண்டான தீர்வுகள் எல்லாம் நம்முடைய பண்டை பழமையில் இருக்கிறது. என்னுடைய குருநாதர் சொல்லுவார், not in the recent past but in the remote past என்பார். அந்த அந்த அங்கிருந்து நாம் அதை எடுத்து கொண்டு வர வேண்டும் பாரதி மாதிரி. இன்னொன்று, நேர்மை இருக்க வேண்டும், துணிவு இருக்க வேண்டும். உங்களுக்கு உங்க உங்க மனைவி மீது, உங்க கணவன் மீதோ, உங்க குழந்தைகள் மீதோ பாசம் இல்லையா, நேசம் இல்லையா, உரிமை இல்லையா, ஒரு பொசசிவ் இன்ஸ்டிங்க்ட் இருக்கா இல்லையா? அந்த பொசசிவ் இன்ஸ்டிங்க்ட் அப்படியே மாத்தி அதனுடைய டைரக்ஷனை மாத்தி இந்த நாட்டின் மேல வையுங்க, இந்த பண்பாட்டின் மேல வையுங்க. அது நீங்க எதனால உங்களுக்கு வைக்க முடியல? மனைவி மேல ஏன் வைக்க முடியுது, கணவன் மேல ஏன் வைக்க முடியுது, குழந்தைகள் மேல ஏன் வைக்க? அவர்கள் உங்கள் உங்களுடையவர்கள் என்று நினைக்கிறீர்கள், அவர்களை உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறீர்கள். அப்படி தயவு செய்து இந்த தேசத்தையும் இதனுடைய வரலாற்றையும் இதனுடைய பண்பாட்டையும் தெரிந்து கொண்டால் இதே பொசசிவ் இன்ஸ்டிங்க்ட் அங்க வரும். இப்படி நம்முடைய சமுதாயம் அதை நோக்கி திரும்பும் போதுதான் நமக்கு தீர்வு பிறக்கும். தெளிவு பிறந்தால்தான் தீர்வு பிறக்கும். உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாம் என்றான் பாரதி. வாழ்வினிலும் அப்படித்தான். இங்கிருந்து வர வேண்டும் தெளிவு. அப்போது நமக்கு நேர்மை வரும், நமக்கு துணிவு வரும், எல்லாம் தெள்ளத் தெளிவாக தெரியும். எல்லா மாயைகளும் விலகும். நம்முடைய மாயை முதலில் விலக வேண்டும். அதல்லாமல் மற்ற மாயைகளை நம்மால் விலக்க முடியாது. கூச்சலுக்கு ஒருபோதும் கூச்சல் பதிலாகாது. ஐம்பது ஆண்டு காலம் உழைத்து உழைத்து சுப்பு கருத்துக்கு கருத்து, ஒரு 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 மாறுபாட்டுக்கு ஒரு பதில் என்று கோத்து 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 அதை வைத்திருக்கிறான். அந்த பாணியை நாம் பின்பற்றி கொண்டு கருத்து முதல் என்று வரும்போது கருத்துக்கு கருத்து பதிலாக வேண்டும். அறிவீனத்துக்கு ஆத்திரம் பதிலானால் இங்கே நாட்டில் குழப்பம்தான் மிஞ்சும். அதனால வீட்டில் நாம் அனைத்தையும் பயில தொடங்குவோம், பண்டிகைகளை கொண்டாடுவோம்.
லோகமான்ய பாலகங்காதர திலகர் கணபதி பாப்பா மோர்யா என்று ஊர்வலத்தை தொடங்கினாரே, அது அரசியலா ஆன்மீகமா என்று கேட்டால் இரண்டும் தான். இந்த நாட்டை ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு பெரிய இயக்கமாக அவர் அதை தொடங்கினார். அதை மனத்தில் கொண்டு இங்கே நாம் மீண்டும் வீட்டிலிருந்து தொடங்குவோம். மாற்றம் என்பது வீட்டிலிருந்து தொடங்க வேண்டும். நன்மை என்பது நாட்டினுடைய நலனில்தான் நமக்கு விளையும் என்பதை கருத்தில் கொண்டு நாம் செயல்படுவோம். மறுபடியும் நாம் கூடுவோம். நாம் சந்திப்பதற்கு நிறைய தேவைகளும் நிறைய வாய்ப்புகளும் நமக்கு எப்பொழுதும் பராசக்தி கூட்டி தருவாள். உங்கள் அனைவரின் சார்பிலும் என்னுடைய இனிய நண்பன் சுப்புவை பாராட்டுகிறேன், புகழ்கிறேன். அவன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்றும் பல்லாண்டு வாழ்ந்து அவனுடைய பணியை தொடர வேண்டும் என்று பராசக்தியையும் என்னுடைய குருநாதரையும் வேண்டிக் கொண்டு அமைகிறேன். வணக்கம்.